அனைத்து பாதைகளும் ரோமை நோக்கியே செல்கின்றன என்ற சொல் ரோம சாம்ராஜ்யத்தின் பலத்தை குறிப்பதற்காக பயன்படுத்தப்படும். வடக்கே ஸ்காட்லாந்து தொடங்கி தெற்கே ஆப்பிரிக்க பாலைவனம் வரை பரந்து விரிந்திருந்த ரோம் சாம்ராஜ்யம் வீழ்வதற்கு பல காரணங்கள் கூறப்படுகின்றன. அவற்றில் யாரும் நம்ப முடியாத, ஆனால் நம்புவதற்கான அனைத்து சாத்தியக்கூறுகளும் உள்ள ஒரு புதிய காரணம் தற்போது கண்டறியப்பட்டுள்ளது. அந்த காரணம் கொசுக்கள். 230 மில்லியன் ஆண்டுகளுக்கு முன்னர் கண்டங்கள் பிளவுபடாத காடுகள் நிரம்பியிருந்த நிலப்பரப்பில் டைனோசர்கள் திரிந்து கொண்டிருந்தன. அவற்றின் உடல் மீது ஒட்டி பல ஒட்டுண்ணிகள் வாழ்க்கையை நடத்தி வர, அவைகளின் நடுவில் டைனோசரின் ரத்தத்தை குடித்துக் கொண்டு கொசுக்களும் உயிர் வாழ்ந்தன. அதிலிருந்து சுமார் 30 மில்லியன் ஆண்டுகளுக்கு பிறகு மிகப்பெரிய விண்கற்கள் பூமியை தாக்கத் தொடங்கின. பறந்து வந்த அந்த நெருப்பு கோளங்கள் அனைத்தையும் அள்ளிச் சுருட்டின. 100 டன் எடை கொண்ட அர்ஜென்டினோசரஸும் அதற்கு தப்பவில்லை. ஆனால் இந்த மாபெரும் அழிவிலிருந்து கொசுக்கள் உயிர் தப்பி பிழைத்தன. 1993ஆம் ஆண்டு வெளிவந்த ஜுராசிக் பார்க் படத்தில் புதைப்படிவமாக மாறிய கொசுவின் வயிற்றிலிருந்து டைனோசரின் டிஎன்ஏவை எடுத்து குளோனிங் முறையில் டைனோசரை உருவாக்கும் காட்சி இடம்பெற்றிருக்கும். அறிவியல் ரீதியாக இது சாத்தியமா என்ற கேள்வி ஒருபுறம் இருந்தாலும், டைனோசரை கடித்த கொசு இன்று நம்மையும் கடித்துக் கொண்டிருக்கின்றது என்பதுதான் உண்மை. Insecta என்று அழைக்கப்படும் பூச்சி இனத்தையும் இரண்டு இறக்கைகள் கொண்டு பறக்கும் Diptera என்ற வரிசையை சேர்ந்த கொசு மனித இனம் உருவாவதற்கு முன்னிருந்தே பூமியில் வாழ்ந்து வருகின்றன. நன்கு வளர்ந்த ஒரு கொசு 6 மில்லி மீட்டர் நீளமும் 2.5 மில்லி கிராம் எடையுடனும் இருக்கும். கொசுவின் உடலமைப்பை தலை, மார்புக்கூடு, வயிறு என மூன்றாக பிரிக்கலாம். ஒரு கொசுவை வெற்றிகரமாக அடிப்பதற்கு நீங்கள் எத்தனை முறை முயல வேண்டும்? தப்பிச் செல்லும் கொசுவை நாம் பலமுறை துரத்தி இருப்போம். இவ்வளவு சிறிய கொசு நம்மிடமிருந்து எப்படி தப்புகிறது என்று யோசித்திருப்போமா? கொசுவை நம்மிடமிருந்து தப்ப வைப்பது விசேஷமாக அமைந்த அதன் கண்கள். கேமராவில் Wide angle லென்ஸை பொருத்தினால் கண்ணில் தெரியும் எந்த பொருளையும் தப்பாமல் படம் பிடிக்க முடியும். இது போன்ற இரண்டு Wide angle லென்ஸ்கள் கொசுவின் தலைப்பகுதியில் இரண்டு பக்கத்திலும் அமைந்துள்ளன. இந்த லென்ஸுகள் பார்வையை கூர்மையாக்குவதில்லை, மாறாக எந்த பக்கத்திலும் ஒரு சிறு அசைவு ஏற்பட்டாலும் அதை காட்டிக் கொடுத்து விடுகின்றன. நாம் ஒரு கொசுவை அடிக்க நினைத்தால் அந்த உத்தரவு மூளையிலிருந்து சில மில்லி செகண்டுகளுக்கு பிறகே நம் கைகளுக்கு செல்கின்றது. ஆனால் கொசுவை பொறுத்தவரை ஒரு அசைவை அதன் கண்கள் உணர்ந்த சில மைக்ரோ செகண்டுகளில் பறப்பதற்கான உத்தரவை பெற்று விடுகின்றது. உத்தரவு இறகுகளுக்கு வந்தவுடன் நொடிக்கு 600 முறை என்ற வேகத்தில் அது மேலும் கீழும் அசைகிறது. மற்ற பூச்சி இனங்களை ஒப்பிடும்போது கொசு 3 மடங்கு அதிக வேகத்தில் இறகை அசைக்கிறது. பறப்பதற்கான சக்தியில் 61% அதன் இறகுகளை சார்ந்துள்ளது. பறப்பது உறுதியானதும் அதன் பின்னங்கால்களை உந்தி தள்ளி கொசு பறக்கிறது. இறுதியாக நமது கையோ அது இருந்த இடத்தை மட்டுமே அடிக்க முடிகிறது. கொசு அதிகபட்சமாக மணிக்கு 2.4 கிலோமீட்டர் வேகத்தில் பறக்கிறது. பார்க்கும்போது இது மிக குறைந்த வேகமாக தெரிந்தாலும் கொசுவின் எடையை ஒப்பிடும்போது மனிதனை விட இது 100 மடங்கு அதிவேகமாகும். தலைப்பகுதியில் இருக்கும் மற்றொரு முக்கியமான உறுப்பு ரத்தத்தை உறிஞ்சும் குழாய். பார்ப்பதற்கு ஒற்றை குழாய் போல் காட்சியளிக்கும் பிரிபோசிக்ஸ் என்று அழைக்கப்படும் இந்த குழாயில் 6 தனித்தனி ஊசிகள் உள்ளன. இவற்றில் 2 ஊசிகள் உடலில் எந்த குறிப்பிட்ட இரத்த குழாயை துளையிடலாம் என்பதை தீர்மானிக்கிறது. இலக்கு உறுதியானதும் கூர்மையான 2 ஊசிகள் அதை துளையிடுகின்றன. அதன் மூலமே ரத்தம் உறிஞ்சப்படுகிறது. இரத்த பசி தீர்ந்தவுடன் மற்றொரு ஊசி ஒரு ரசாயன திரவத்தை வெளியேற்றுகிறது. இந்த திரவமே நமக்கு அரிப்பை ஏற்படுத்துவதுடன் கொசு கடித்த இடத்தில் தடிப்பையும் உண்டாக்குகின்றது. ஆண் கொசுவின் அதிகபட்ச ஆயுட்காலம் 10 நாள். ஆனால் 56 நாட்கள் வரை உயிர் வாழும் பெண் கொசுவோ தன் வாழ்நாளின் பெரும் பகுதியை இறகுகளை அடித்தபடி பிறந்த இடத்திலிருந்து சில மீட்டர் தொலைவிற்குள்ளேயே மறைகின்றன. கொசுக்கள் உண்மையிலேயே ரத்தத்தை குடித்து மட்டுமே உயிர் வாழ்கின்றனவா? இந்த கேள்விக்கு பதில் இல்லை என்பதே. தாவரங்களில் உள்ள சர்க்கரை சாறும் பூக்களில் உள்ள தேனுமே கொசுக்களுக்கான உணவு. முட்டையிடுவதற்கு தேவையான புரதத்தை பெறுவதற்கே கொசுக்கள் ரத்தத்தை உட்கொள்கின்றன. அதாவது இரவில் நம்மை தூங்கவிடாமல் செய்வதும் மிகப்பெரிய ஆட்கொள்ளி நோய்களை பரப்புவதும் பெண் கொசுக்கள் மட்டுமே. சினிமாக்களில் வில்லன்களிடமிருந்து தப்பிக்க வாயை பொத்திக்கொண்டு கதாநாயகிகள் ஒளிந்திருக்கும் காட்சியை நாம் அதிகம் பார்த்திருப்போம். கொசுக்கடியிலிருந்து நீங்கள் தப்ப வேண்டுமென்றால் இதுதான் ஒரே வழி. வழக்கமான சுவாச நடவடிக்கையில் நாம் வெளியேற்றும் கார்பன் டை ஆக்சைடே கொசுக்களிடம் நம்மை காட்டிக் கொடுக்கின்றன. பாலூட்டிகள் வெளியேற்றும் கார்பன் டை ஆக்சைடை 100 அடி தூரத்திலிருந்து கொசுக்களால் உணர முடியும். இரத்த சூட்டையும் வியர்வை நாற்றத்தையும் கூட கொசுக்களால் உணர முடியும். தேங்கியிருக்கும் நீரின் மேற்பரப்பில் மேலும் கீழுமாக பறக்கும் பெண் கொசு அதன் மீது 100 முதல் 200 முட்டைகளை இடுகின்றது. டெங்கு, ஜிகா, சிக்கன் குனியா, மஞ்சள் ஜுரம் போன்ற கொடுமையான நோய்களை பரப்பும் ஏடிஸ் வகை கொசுக்கள் ஈர மண்ணிலும் நீர்நிலைகளின் விளிம்புகளிலும் கூட முட்டையிடுகின்றன. நீர் பிடித்து பின்னர் அது உலர்ந்து குறிப்பிட்ட வெப்பநிலையை அடையும் போது முட்டைகள் பொரிகின்றன. இந்த சாதகமான சூழல் வரும் வரை மாத கணக்கில் கூட இந்த முட்டைகளால் பொரியாமல் காத்திருக்க முடியும். மற்ற கொசுக்களைப் போல் அல்லாமல் ஏடிஸ் கொசுக்களின் முட்டைகள் ஒரே நேரத்தில் பொரிவதில்லை. இதுவே இந்த கொலைகார கொசுக்களை அழிப்பதை கடினமாக்குகிறது. முட்டைகளிலிருந்து வெளிவரும் லார்வாக்கள் நன்கு வளர்ச்சியடைந்த தலையையும் பெரிய மார்பு கூட்டையும் பிளவுபட்ட வயிற்றையும் கொண்டிருக்கும். தண்ணீரில் இருக்கும் ஆல்காக்களையும் பாக்டீரியாக்களையும் உண்பதிலேயே பெரும் காலத்தை கழிக்கும் லார்வாக்கள் மூச்சு விடுவதற்காக அடிக்கடி நீரின் மேற்பரப்பிற்கு வந்து செல்கின்றன. லார்வாக்களுக்கு அடுத்த கட்டமாக மார்பு கூடும் தலையும் ஒன்றிணைந்து பியூபாக்கள் உருவாகின்றன. பியூபாவிலிருந்து வெளிவந்த 2 நாட்களில் கொசுக்கள் இனச்சேர்க்கைக்கு தயாராகின்றன. மாலை மங்கும் நேரத்தில் ஆண் கொசுக்கள் அனைத்தும் பெண்களை கவரும் வகையில் கூட்டமாக பறக்கின்றன. இந்த கூட்டத்திற்குள் நுழையும் பெண் கொசுக்களுடன் அவை கலவியில் ஈடுபடுகின்றன. அடுத்த 3 அல்லது 4 நாட்களுக்கு மட்டுமே உயிர் வாழும் ஆண் கொசு கொடும் நோய்களை பரப்பும் கொலைகார கொசுக்களை உருவாக்கிய திருப்தியில் உயிரை விடுகின்றன. கலவி முடிந்த கையோடு முட்டைகளை வளர்ப்பதற்கு தேவையான ரத்தத்தை குடிக்க பெண் கொசுக்கள் புறப்படுகின்றன. தன்னுடைய சந்ததியை பெருக்குவதற்காக எதிர்படும் விலங்குகள், மனிதர்கள் என அனைத்தையும் கடிக்கும் அவை கொடும் நோயை பரப்பும் வைரஸ்களையும் ஒன்றிலிருந்து மற்றொன்றிற்கு கடத்துகின்றன.
அதிகபட்சமாக 50 நாட்கள் வரை உயிர் வாழும் பெண் கொசு தன்னுடைய வாழ்நாளில் 3 முறை முட்டைகளை இடுகின்றது. பனிபடர்ந்த அண்டார்டிகா கண்டம் அதை ஒட்டியுள்ள குளிர் பிரதேசங்களை தவிர உலகின் மற்ற அனைத்து பகுதிகளிலும் கொசுக்கள் இருக்கின்றன. சில குளிர் பிரதேசங்களில் நீண்ட குளிர்காலத்தில் ஹைபர்னேஷன் என்று அழைக்கப்படும் நீண்ட உறக்கத்தை மேற்கொள்கின்றன. சில பகுதிகளில் குளிர்காலம் முடியும் வரை பியூபா கொசுவாக மாறுவதில்லை. ஆர்டிக் மற்றும் அதையொட்டியுள்ள பகுதியில் ஒரு ஆண்டில் சில வாரங்கள் மட்டுமே கொசுக்கள் உயிர்ப்புடன் இருக்கின்றன. பனிக்கட்டி உருகும் காலத்தில் ஒரு பெரும் கூட்டமாக கண்விழித்துக் கொள்ளும் கொசுக்கள் ஒரு நாளைக்கு 300 மில்லி லிட்டர் வரை ரத்தம் குடிக்கின்றன. கிபி 323ஆம் ஆண்டு ஜூன் மாதம் உலகத்தையே தன்னுடைய ஆளுமையின் கீழ் கொண்டு வர நினைத்த கிரேக்க சாம்ராஜ்யத்தின் பேரரசன் அலெக்சாண்டர் தனது இறுதி நாட்களை எண்ணிக்கொண்டிருந்தார். கிரேக்கத்திலிருந்து இந்தியா வரை தனது சாம்ராஜ்யத்தை விரிவு செய்திருந்த அலெக்சாண்டர் மலேரியாவால் உயிரிழந்தார் என்று கூறுகின்றனர் சில வரலாற்று ஆசிரியர்கள். ஐரோப்பாவையும் ஆசியாவையும் இணைத்து ஒரே கொடையின் கீழ் ஆட்சி செய்ய வேண்டும் என்ற அலெக்சாண்டரின் மாபெரும் கனவும் களம் கண்ட அனைத்து போர்களிலும் வெற்றி பெற்ற அவரின் வீரமும் ஒரு சிறிய பெண் கொசுவினால் வீழ்த்தப்பட்டது. கொசுக்களால் பரப்பப்படும் கொடூரமான இந்த மலேரியாவிற்கு அலெக்சாண்டரை போல் பல மாவீரர்கள் பலியாகி உள்ளனர். பல போர் முனைகளில் வெற்றி தோல்வியை தீர்மானிக்கும் காரணியாகவே மலேரியா அமைந்துள்ளது. மத்திய ஆசியாவின் மாபெரும் வீரன் செங்கிஸ்கானின் மேற்கு ஐரோப்பிய படையெடுப்பை தடுத்த காரணிகளில் மலேரியா முக்கியமானது. ஹைட்டி அடிமைகள் கழகத்தை மாவீரன் நெப்போலியனால் அடக்க முடியாததற்கு காரணம் அவருக்கு ஏற்பட்ட மலேரியாவும் மஞ்சள் ஜுரமும் என்று கூறப்படுகிறது. முதல் உலகப் போரில் பிரெஞ்சு படைகள் மாசிடோனியா மீது தாக்குதல் நடத்த ராணுவ தலைமை உத்தரவு பிறப்பித்தது. படை வீரர்கள் அனைவரும் மலேரியாவால் பாதிக்கப்பட்டு மருத்துவமனையில் இருப்பதால் தாக்குதல் நடத்த முடியாது என பிரெஞ்சு தளபதி தனது தலைமைக்கு பதில் அனுப்பினார். 500 ஆண்டுகாலம் நீடித்த மாபெரும் ரோம் சாம்ராஜ்யம் வீழ்வதற்கு மலேரியாவும் காரணம் என்று பிரிட்டிஷ் விஞ்ஞானிகள் கண்டுபிடித்துள்ளனர். உலகில் ஒவ்வொரு 30 நொடிக்கும் ஒரு குழந்தை மலேரியாவால் இறப்பதாக உலக சுகாதார நிறுவனம் கூறுகின்றது. பிளாஸ்மோடியம் பாரசைட் என்ற ஒரு செல் உயிரியே மலேரியாவுக்கு காரணம். பாதிக்கப்பட்டவரை அனாபிலஸ் பெண் கொசு கடிக்கும் போது பிளாஸ்மோடியம் பாரசைட்டின் ஆண் மற்றும் பெண் செல்கள் ரத்தத்துடன் சேர்ந்து கொசுவின் வயிற்றிற்குள் செல்கின்றன. அங்கு ஆணும் பெண்ணும் இனச்சேர்க்கையில் ஈடுபட்டு நோயை உண்டாக்கும் பாரசைட்டை உருவாக்குகின்றன. பாதிக்கப்பட்ட அந்த கொசு மற்றொருவரை கடிக்கும் போது அந்த உடலுக்குள் நுழையும் பாரசைட் ரத்தத்தில் கலந்து சிகப்பணுவை துளைத்து உள்ளே நுழைகிறது. அங்கு பல்கி பெருக்கும் பாரசைட் ஒரு கட்டத்தில் சிகப்பணுவை வெடிக்கச் செய்து உடல் முழுவதும் பரவுகிறது. இதன் பின் ஏற்படும் காய்ச்சல் மற்றும் வயிற்றுப்போக்கிற்கு மாவீரன் அலெக்சாண்டர், நெப்போலியன் போனபார்ட், செங்கிஸ்கான் என யாரும் விதிவிலக்காக முடியாது. மலேரியாவுக்கு அடுத்தபடியாக கொசுக்களால் பரப்பப்படும் மற்றொரு கொடிய நோய் டெங்கு. டெங்குவை பரப்பும் ஏடிஸ் வகை கொசுக்கள் பெரும்பாலும் அதிகாலை நேரத்திலும் மாலை நேரத்திலும் கடிக்கக்கூடியது.
வைரஸால் பாதிக்கப்பட்டவரை கடிக்கும் போது டெங்கு வைரஸ் கொசுவின் வயிற்றில் உள்ள செல்களை பாதிக்கிறது. அடுத்த 8 நாட்களில் கொசுவின் உமிழ்நீர் சுரப்பி உட்பட அனைத்து பாகங்களிலும் குடியேறுகிறது. இந்த வைரஸ் கொசுவை கொல்வதில்லை, ஆனால் இது கடிக்கும் மனிதர்கள் கொல்லப்படலாம். காலநிலையில் ஏற்பட்ட மாற்றத்திற்கு ஏற்ப 5000 ஆண்டுகளுக்கு முன்னரே தன்னை தகவமைத்துக் கொண்ட ஏடிஸ் வகை கொசுக்கள் மற்ற கொசுக்களைப் போல் அல்லாமல் மனித குடியிருப்புகளுக்கு அருகில் கைவிடப்பட்ட பழைய பொருட்களில் தேங்கும் நீர்களில் முட்டையிடுகிறது. ஒரு ஆண்டில் உலகத்தின் 100 நாடுகளில் மட்டும் 100 மில்லியன் மக்கள் டெங்குவால் பாதிக்கப்படுவதாக உலக சுகாதார அமைப்பு கூறுகின்றது. இது ஏறக்குறைய உலக மக்கள் தொகையின் பாதியாகும். 2013ஆம் ஆண்டு 45,000 மக்களை பலிவாங்கிய மஞ்சள் ஜுரத்திற்கு காரணமான வைரஸை ஏடிஸ் வகை கொசுக்களே பரப்புகின்றன. மூட்டு பகுதியில் வலி, காய்ச்சல் போன்ற அறிகுறிகளுடன் வரும் சிக்கன்குனியா வைரஸை பகலில் கடிக்கும் ஏடிஸ் வகை கொசுக்களே பரப்புகின்றன. 2015ஆம் ஆண்டு வட மற்றும் தென் அமெரிக்காவில் பரவிய ஜிகா வைரஸ் 1947ஆம் ஆண்டு உகாண்டாவின் ஜிகா காடுகளில் முதன் முதலில் கண்டுபிடிக்கப்பட்டது. இதுவரை சிகிச்சை முறைகள் கண்டுபிடிக்கப்படாத இந்த நோயை பரப்பும் வைரஸை பகலில் கடிக்கும் ஏடிஸ் வகை கொசுக்கள் பரப்புகின்றன. Elephantiasis, West Nile, Eastern equine encephalitis போன்ற கொடிய வைரஸ்களும் கொசுக்களால் பரப்பப்படுகின்றன. ஆப்பிரிக்கா, தென் அமெரிக்கா, மத்திய அமெரிக்கா, ரஷ்யா மற்றும் பெரும்பாலான ஆசிய நாடுகளில் காணப்படும் 100 வகையான கொசுக்கள் ஆண்டுக்கு 70 கோடி பேருக்கு பல்வேறு நோய்களை பரப்புகின்றன. இதில் பாதிக்கும் மேற்பட்டோர் உயிரிழக்கின்றனர். சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டவர்களை கொசு அதிகம் கடிக்கும், குறிப்பிட்ட நிறத்தால் கொசு ஈர்க்கப்படும் போன்ற கருத்துக்கள் முன்வைக்கப்படுகின்றன. இது குறித்து நடத்தப்பட்ட ஒரு ஆய்வில் ஏ வகை ரத்தம் கொண்டவர்களை விட ஓ வகை ரத்தம் கொண்டவர்களை கொசுக்கள் அதிகம் கடிப்பது கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கான சரியான காரணம் இதுவரை கண்டுபிடிக்கப்படாவிட்டாலும் ரத்தத்தில் உள்ள லாக்டிக் ஆசிட் சுரக்கும் அளவில் உள்ள மாறுபாடே இதற்கு காரணம் என்று சிலர் கூறுகின்றனர். சர்க்கரை நோயாளிகளை கொசு அதிகம் கடிக்கும் என்பதற்கு எந்தவித ஆதாரமும் இல்லை. உயிர்கொல்லி நோய்களை பரப்பும் கொசுக்களை அழிப்பதற்கான வழிமுறைகள் குறித்து ஆராய்ச்சி உலகம் முழுவதும் நடைபெற்று வருகிறது. இங்கிலாந்தைச் சேர்ந்த விஞ்ஞானிகள் சில ஆண் கொசுக்களின் டிஎன்ஏவில் மாற்றம் செய்து அதன் இனப்பெருக்க திறனை அழித்தனர். இந்த கொசுக்கள் கேமன் தீவில் விடப்பட்டு சோதனை மேற்கொள்ளப்பட்டதில் நல்ல பலன் கிடைத்துள்ளது. இதேபோல் பாதிப்பை ஏற்படுத்தும் பெண் கொசுக்களை கண்டறியும் சென்சார்கள் குறித்த ஆய்வும் நடைபெறுகிறது. இறக்கையை அடிக்கும் சப்தத்தை வைத்து கொடிய நோய்களை பரப்பும் பெண் கொசுக்களை இந்த சென்சார்கள் கண்டறியும் என்று கூறுகின்றனர் விஞ்ஞானிகள். கொசுக்களை அழிக்கும் முயற்சிகள் ஒருபுறம் மேற்கொள்ளப்பட்டு வரும் நிலையில் உணவுச் சங்கிலியில் சிறிய வகை மீன், டிராகன் பூச்சி, தவளை போன்ற உயிரினங்களுக்கு உணவாகவும் மகரந்த சேர்க்கைக்கு காரணமாகவும் இருக்கும் கொசுக்களை முற்றிலும் அழிப்பது கடுமையான எதிர் விளைவுகளை ஏற்படுத்தும் என்ற எச்சரிக்கையும் முன்வைக்கப்படுகிறது. பல நூறு மில்லியன் ஆண்டுகளில் இந்த பூமி பந்து பல்வேறு மாற்றங்களை கண்டுள்ளது. அதீத வெப்பம், அதிகபட்ச பனி, பேயென பெய்த மழை, பெருக்கெடுத்த பெருவெள்ளம் போன்ற இயற்கை சீற்றங்களில் பல உயிரினங்கள் இருந்த இடம் தெரியாமல் அழிந்து போயுள்ளன. ஆனால் இந்த மாற்றங்கள் அனைத்திற்கும் தன்னை தகவமைத்துக் கொண்டு இன்றளவும் வாழ்ந்து வரும் ஒரு சில உயிரிகளில் கொசுவும் ஒன்று. நவீன உலகத்தில் கொசுவை ஒழிப்பதற்காக கண்டுபிடிக்கப்பட்ட ரசாயனங்களிலிருந்து தப்புவதற்கும் இன்றும் தன்னை தகவமைத்து வருகிறது கொசு.